அரும்பாவூர் கிராமத்தில் கூடியிருக்கிற பெரியோர்களே தாய்மார்களே சகோதர சகோதரிகளே அங்கு அங்கே கடைகளை வைத்து மகிழ்ச்சியாக வாழ்க்கை எடுத்துக்கொண்டிருக்கிற வியாபார பொதுமக்களே வருகிற பாராளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய மேலான வாக்குகளை தாமரை சின்னத்தில் இட்டு என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் எனக்கு பெரிய அளவில் வாக்கு அளித்தீர்கள் பெரிய அளவில் என்று சொன்னால் ஆறு லட்சம் வாக்குகள் அழைத்தீர்கள் அது சாதாரண எண்ணிக்கை அல்ல ஆறு லட்சம் வாக்கை கொடுத்தீர்கள் நாலு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைத்தீர்கள் வெற்றி பெற்ற நான் பாராளுமன்றக்கு சென்று என்ன செய்தேன் என்ன பேசினேன் என்ன திட்டத்தை கொண்டு வந்தேன் எவ்வளவு நிதியை கொண்டு வந்தேன் என்பதெல்லாம் உங்களுக்கு என்னிடம் கேட்பதற்கு ஆர்வமாக இருக்கும் உரிமையும் இருக்கிறது என்பதை நான் அறிவேன் இந்த ஐந்து ஆண்டுகளில் என்ன நிதியை மைய அரசு கொடுத்ததோ பதினேழு கோடி மைய அரசு கொடுத்ததோ அதை பெரும்பாலும் பள்ளிகளுக்கு ஒரு பணிகளாக கட்டி கொடுத்திருக்கிறேன் நீர் தொட்டிகளாக கட்டி கொடுத்திருக்கிறேன் சமூகங்களாக கட்டி கொடுத்திருக்கிறேன் அதே போல ரேஷனி ஷாப் கட்டி கொடுத்திருக்கோம் அதனால உங்கள் தேவை யார் யார் எந்த தொகுதியில் எதற்காக கேட்டீர்களோ அத்தனையும் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் கோரிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் அது மட்டுமல்ல ஒவ்வொரு எம்பியும் மைய அரசு எந்த நிதி கொடுக்கிறதோ அது முழுமையாக செலவழிப்பவன் தான் நல்லவன் மைய அரசு கொடுக்குற நிதி எதுக்காக ஆனா சில பேரு அதை கொஞ்சம் அலட்சியமாக இருந்துவிட்டால் சரியான திட்டங்கள் கொண்டு செய்யாவிட்டால் மக்களிடம் மனுக்களை பெற்று அவர் சேவைகளை பூர்த்தி செய்யாவிட்டால் அந்த பணம் மிச்சப்பட்டுரும் திருப்பி மைய அரசுக்கு போயிடும் பல பேர் செய்தது உண்டு ஆனால் என்னை பொறுத்தவரை அவ்வளவு நிதியும் முழுமையாக ஒரு பைசா கூட திருப்பி அனுப்பாமல் என்னுடைய பெரம்பலூர் மக்களாகிய உங்களுக்கு பல திட்டங்களாக பல தேவைகளுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் அடுத்தது ஒரு முக்கியமான திட்டம் அரியலூர் பெரம்பலூர் துறையூர் நாமக்கல் இந்த நான்கு நக நகரங்களையும் விழிக்கிற ரயில் பாதை வேண்டும் என்று ஐம்பது கால ஐம்பது ஆண்டு காலமாக காமராஜர் காலத்திலிருந்து இங்கே முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள் எத்தனையோ எம்பிக்கள் வந்தார்கள் போனார்கள் முயற்சியும் செய்தார்கள் முடிவில் நடக்கவில்லை ஆகிய கேள்விப்பட்டு இதை எப்படியாவது செய்து கொடுக்க வேண்டும் இந்த பகுதியில் என்று சொல்லி மரியாதைக்குரிய பாரத பிரதமரை சந்தித்து மூன்று முறை சந்தித்தேன் இதற்காக மோடி நிதி நிதியமைச்சர் அவர்களையும் ரயில்வே அமைச்சர் ரெண்டு பேரையும் தொடர்ந்து சந்தித்து கொண்டே இருந்தேன் அங்கே இருக்கிற மந்திரிகளை என்ன பார்க்கும்போது ஏன்னா சார் பெரும்பு ரயில்வே திட்டமாங்க அந்த அளவுக்கு நீ எப்படியாவது செய்து முடிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து இந்த அமைச்சரை தான் சந்தித்தேன் அவர்களை பார்க்கிற போது எனக்கு ஒரு கசப்பான அனுபவம் தான் கிடைத்தது சார் அது வந்து சரியா செய்ய விரும்புகிறோம் என்றாலும் கூட அதற்கு ஆயிரம் கோடி செலவாகும் ஆயிரம் கோடி முதலீடு செய்தால் திரும்பி எதுவும் வராது என்று சென்ட்ரல் கவர்மெண்ட் மோடி அரசும் மற்ற அமைச்சர்களும் முடிவெடுத்து விட்டார்கள் இருந்தாலும் கூட எப்படியாவது செய்தாக வேண்டும் என்ற அடிப்படையில் திரும்ப திரும்ப அவளை பார்த்து இல்லை ஒரு ஜானகா நாட்டில் லாப நஷ்ட கணக்கு பார்க்க கூடாது ஏதோ பஸ் விடுறாங்க முதல்ல நஷ்டம் வரும் கொஞ்ச நேரம் ஓட்டுனா மக்கள் யாரும் ஆரம்பிப்பாங்க அப்போ லாபம் வந்துடும் அது மாதிரிதான் ரயிலும் ஆனால் இந்த கணக்கெல்லாம் பார்க்கக்கூடாது அடிப்படையில் தொடர்பின் அடிப்படையில் அடிப்படையில் சரி என்று சொல்லி இப்ப அது சர்வே நடக்க நடந்து கொண்டிருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நிதி நிதியாண்டில் அதற்கான நிதி ஒதுக்கப்படும் என்றும் சொல்லி இருக்கிறார் உறுதியாக என்னுடைய காலத்தில் யாரும் முடிக்காத ஐம்பது ஆண்டு காலம் இருக்கிற திட்டத்தை உறுதியாக செய்து தருவேன் என்பதை சொல்லிக் கொள்ள ஆசைப்படுகிறேன் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் உங்களெல்லாம் வந்து வாக்கு சேர்க்கிற பொழுது நான் என்னுடைய தனிப்பட்ட முறையில் சில வாக்குறுதிகளை கொடுப்பேன் அதுதான் இங்கு இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த ஆயிரத்தி ஐநூறு மாணவ மாணவியை பயன்படுத்தி அவர்களுக்கு ஒரு தரப்படும் என்று சொன்னேன் அதை கொடுத்து முடித்திருக்கிறேன் அதனால் இன்றைக்கு இன்ஜினியர்களாக எம்பி சட்ட வல்லுநர்களாக விஞ்ஞான விவசாயத்தை செய்பவர்கள் ஆகியிருக்கிறார்கள் ஆகவே இப்ப மீண்டும் அவர் வந்திருக்கிறேன் எதுக்கு கேட்டு கடந்த முறை ஒரு வாக்கு கூடத்தில் ஆயிரத்தி அறுபது மாணவர்களுக்கு இலவச கல்வி என்று சொல்லி செய்து முடித்திருக்கிறீர்கள் இப்ப இந்த வாக்குறுதி உண்டா என்றால் உண்டு அதுதான் என்னுடைய சொந்த இருந்து இந்த தொகுதியில் இருந்து மறுபடியும் ஏழை குடும்பங்கள் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு தேர்ந்தெடுத்து அந்த ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கும் மருத்துவ உதவி மருத்துவ உதவி உயர் மருத்துவ உதவி செய்யப்படும் ஆயிரத்தி போன குடும்பம் என்பது கஷ்டப்படுற குடும்பம் எனக்கு தெரியும் ஒண்ணுதான் வேலைக்கும் வரலாம் பணக்காரனுக்கு வரலாம் யாருக்கு என்னென்னு வரலாம் இது எரிய வலி வரலாம் ஹார்ட் அட்டாக் வரலாம் அல்லது வேற கிட்னி ப்ராப்ளம் வரலாம் மூட்டு வலி வரலாம் அது எல்லாத்துக்கும் ஏழை பணக்காரனும் வியாதி பார்க்கறதில்ல ஆனால் அதே நேரத்தில் ஏழை குடும்பத்தில் பிறந்த அவர்களுக்கு எல்லாம் பேசி கஷ்டமாக இருக்கும் அது ஒழுங்கான ஆயிரத்தி குடும்பங்கள் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் மாணவர்கள் ஆயிரத்தி இருநூறு தனி இது ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு ஏழை குடும்பங்கள் தேர்ந்து வைத்து அவர்களுக்கு இலவச ஊடு மருத்துவம் செய்யப்படும் என்பதை சொல்லிக் என்னுடைய வாக்குறுதிகள் அதே மாதிரி மத்திய மைய நேரத்தில் சொல்லிட்டேன் அதுக்கு அடுத்தது இப்ப நடக்க இருக்கிற அந்த பாராளுமன்ற தேர்தல் இங்கே டெல்லிக்கான தேர்தல் தமிழ்நாட்டுக்கான தேர்தல் அல்ல அதனால இங்க வந்து என்ன நினைக்கிறோம் இங்க வந்து திமுக ஸ்டாலின் ஒப்பிட்டு இருக்காதுங்க இது டெல்லிக்கான தேர்தல் இந்த தேர்தலில் நீங்கள் நல்ல பாராளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுத்து அனுப்ப வேண்டும் என்றால் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய திட்டங்களும் மற்ற வராது நிதியும் வராது காலம் பூரா கஷ்டப்பட வேண்டிய தமிழ்நாடும் டெல்லியும் வசூலிக்குது ரெண்டு பேரும் இந்தியாவுக்கு செலவு செலவழிக்க வேண்டிய மக்களுக்கு கடையப்பட்டு இருக்கிறார்கள் அந்த வகையில் நாம் சரியான எம்பிஐ தேர்ந்துவிட்டால் உங்களுடைய நிதி உங்களுக்கு வந்து சேரும் சரியான திட்டங்களும் வந்து சேரும் அதற்காக இந்த முறை கவனமாக பாராளுமன்றத்தை தேர்ந்தெடுங்கள் ஏற்கனவே அனுப்பினீர்கள் கொடுத்துட்டோம் இப்ப அடுத்தது வேற தேர்வு யாரை தேர்ந்தெடுப்பது எனக்கு போதுமான அனுபவம் இருக்கிறது நெருக்கமான நட்பும் பழக்கமும் உறவும் எல்லா அமைச்சர்களும் இருக்கிறது ஆகவே நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்குறதே கஷ்டம் அப்படி இல்ல சாதாரண போய் பார்க்கலாம் பாராளுமன்றம் எப்படி ரெண்டு வருஷம் ஆயிடும் அதனால ஏற்கனவே நீங்க அனுபவத்தை கொடுத்திருக்கிறீர்கள் அந்த வகையில் நல்லவர்கள் தேர்ந்தெடுங்கள் இப்போ மோடி கடந்த பத்து ஆண்டுகளாக இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிறார் எழுபது அமைச்சர்கள் இருக்கிறார்கள் யாராவது ஒருத்தர் ஓய்வு பண்ணாரு லஞ்சம் சொல்ல முடியுமா ஒருத்தர் சொல்ல முடியாது அமைச்சர்களோ யாரும் ஒரு பைசா வாங்கினதாக வரலாறு கிடையாது யாரும் சொன்னது கிடையாது என்ன பத்திரிக்கை ஆனா நம்ம தமிழ்நாட்டம் பாருங்க முதல் குடும்பத்தில் இருந்து இருக்கிற அத்தனை மந்தர்கள் மேலும் குற்றச்சாட்டு இருக்கிறது சில அமைச்சர்கள் இருக்கிறது போக வேண்டிய இடத்திற்கு போய்விட்டார்கள் இன்றைக்கு எல்லாரும் குற்றவாளிகள் நூறு நிலையில் இருக்கிறார்கள் இந்த தமிழ்நாட்டில் நல்ல பேர் வாங்க வேண்டுமானால் ஊழல் இல்லாத லஞ்சம் வாங்காத நல்ல அமைச்சர்கள் நமக்கு வேண்டும் அந்த நல்ல அமைச்சர்கள் தமிழ்நாட்டில் போல் இல்லாமல் எப்படி இருக்கணும் போய் அரசு இருக்கிற அமைச்சர்கள் எப்போது இருக்க வேண்டும் அதற்காகத்தான் தொழிலை திரும்ப திரும்ப சொல்லுவதை நல்ல உழைப்பாக இருந்து வேண்டும் அந்த ஊழல் எனக்கு உருத்தம் இருக்கிற தம்பி மரியாதைக்குரிய அமைச்சர் ஆட்சியில் இருக்காரு யார் ஆட்சியில மரியாதைக்குரிய முதல்வர் இருக்காரு அவருடைய குடும்பத்தில் இருக்காரு இங்க எல்லாத்துக்குமே ஊழல்னா அவருக்கு மட்டும் தனியாக உனக்கு இல்லை அவரும் பட்டியலில் தான் இருக்காரு ஆகவே ஊழல் குடும்பத்தில் வந்து இன்னொரு ஊழல் தம்பி கொண்டு வர வேண்டாம் அதே மாதிரி குடும்ப ஆட்சி அப்பா அவர்களுக்காக அதுக்கடுத்து பிள்ளை கொண்டு வரது அது ஜன இல்லவே இல்லை எந்த தமிழ் தமிழ்நாடு மட்டும்தான் எனக்கு உதவி போட்டவங்க கருணாநிதி குடும்பம் தான் அங்கே உதவி போட்டவங்க ஆரம்பத்திலிருந்து தான் தன் பிள்ளை அதுக்கடுத்து பாறேன் அப்படிங்கிற பழக்கத்தை கொண்டு வந்தவர்கள் கருணாநிதி தான் அந்த தான் அந்த தமிழ்நாடுங்கிறது குடும்ப ஆட்சிக்கு பெயர் போனது அந்த வகையில் தான் இன்றைக்கு என்னை எதிர்த்தரிக்கிற தம்பியும் ஒரு குடும்ப ஆட்சி முறையை தான் கொண்டு வரப்படுகிறார் ஆகவே ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய கடமை நம்முடைய ஒவ்வொரு இருக்கிறது அந்த வகையில் நல்ல ஆட்சி கொண்டு வருவதற்கு மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு நல்ல திட்டத்தை கொண்டு கொண்டு வருவதற்கு அதிகமான நிதியை கொண்டு வருவதற்கு பயிற்சி செய்ய வேண்டுமான நல்லவரை தேர்ந்தெடுங்கள் நிச்சயமாக நான் என்னுடைய பட்டியலை கொடுத்து நான் எந்த அளவுக்கு நேர்மையாகவும் உண்மையாகவும் வெளிப்படையாக இருந்திருக்கேன் என்பதை சொல்லியிருக்கிறேன் அந்த அளவில் மறைவாது தாமரை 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 தாமரை